வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம், உலகின் மிகப்பெரிய இரும்பு சுரங்கம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பூமியின் வரலாற்றை மாற்றும் ஆய்வு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AUSTRALIAவில் உலகின் மிகப்பெரிய இரும்பு சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுங்க. மேற்கு AUSTRALIAவின் ஹம்பர்லி பகுதியில் உலகின் மிகப்பெரிய இரும்பு சுரங்கத்தை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த சுரங்கத்தில் சுமார் ஐம்பத்தெட்டு பில்லியன் மெட்ரிக் டன் உயர்தர இரும்பு கனிமம் இருப்பதாக மதிப்பீடு செய்யப்பட்டிருக்குதாம். இது இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒற்றை இரும்பு சுரங்கமாக சொல்கிறாங்க. இதன் மதிப்பு சுமார் ஐந்து தசம் ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக சொல்கிறாங்க. இந்த கண்டுபிடிப்பு AUSTRALIAவின் இரும்பு ஏற்றுமதியில் உலகளாவிய ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்துமா. மேலும் பூமியின் கனிமங்கள் எப்போது எவ்வாறு உருவாகின்றன என்பதற்கான விஞ்ஞான புரிதலையும் மாற்றுகிறதாம். யூனிவர்சிட்டி ஆஃப் கொலராடோ மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் AUSTRALIA விஞ்ஞானிகள் நடத்திய புதிய ஆய்வில் இந்த இரும்பு சுரங்கம் கொலம்பியா சூப்பர் கான்டினென்ட் உடைத்த காலத்தில் சுமார் ஒன்று தசம் நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதென தெரிவிக்கப்படுறார். இது இதுவரை நம்பப்பட்ட கிரேட் ஆக்சிடேஷன் ஈவெண்ட் ரெண்டு தசம் ரெண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் காலத்தை விட சுமார் ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இருக்கிறதாம். அந்த காலத்தில் ஏற்பட்ட புவியியல் மோதல்கள் கடலுக்கடியில் இரும்பு செறிந்த திரவங்கள் பெருமளவில் வெளியேறி வேகமான கனிம உருவாக்கத்தை தூண்டியதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது மெதுவான வேதியியல் செயல்முறை அல்ல, பூமியின் அடித்தள அமைப்பில் ஏற்பட்ட திடீர் மாற்றமாக அடையாளப்படுத்துகிறாங்க. இதன் கண்டுபிடிப்பு பூமியின் கனிம வரலாற்றை மீண்டும் மதிப்பீடு செய்யும் முக்கியமான கட்டமாக பார்க்க சொல்கிறாங்க. ஓகே ஃபஸ்ட் நாங்கள் அடுத்துள்ள காணொலியில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.